வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சி இழுந்துகின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறுகனிந்தனை சைவனிந்தனை பிராமணமும் தருகனைபுலன்களுக்குக் கேவல் செய்யுறாசதிரும் பிரவிதேதனா பேதையர் நம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்வர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கெக்கினும் உதவரும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமே உறுதியும் அன்ப தீது செய்யணும் சிவச்செயல் எனக்கோளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பக் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தோறும் உரைத்திடும் ஒழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் வளனும் ஏனொரும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவும் ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாழை தொடர்புகழ்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுகோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவில் ரம்யாவின் தோழி அனிதா ஆகியோரும் மனநாள் காணும் கோவையஸ் கோகுல் ஸ்ருதி இணையர்கள் கோவை கண்ணன் சிவராஜ் கனகலட்சுமி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நலம் அனகடம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகையுணருடையோரும் நட்புடன் திகழ்ந்து நலங்களை பெற வேண்டுவோம் போற்றியோம் நம நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வென்று ஓம் போற்றியோம் நம உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய் கொள்ளும் நெறிமுறைகள் இவை அணிந்த வாழ்வு காண்போம் வெறிச்சிற்றம்